ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் ஒன்றுமே கிடையாதுங்க. எனக்கு வெறும் தயிர் சாப்பாடு மட்டும் தான் செய்ய போகிறேன். எப்போவுமே நமக்கு வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து நிறைய நான்வெஜ் வந்து செய்வேன், உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் ஒன்றுமே இல்லை. ஏன்னா ரொம்ப வயிறு வலிங்க எனக்கு. எதுக்காக வயிற்றுனா ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. நான்வெஜ் நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு சிக்கனு, பீஃபு, அப்புறமா இறால் மீனெல்லாம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஹீட் ஆயிடுச்சு. அதனால் வீவா கவுச்சி இல்லாமல் சாப்பிட மாட்டார், உங்களுக்கே தெரியும். அதனால் இன்னைக்கு சண்டே ஆச்சு இருக்கட்டும், மண்டே ஆச்சு இருக்கட்டும், நீ தயிர் சாதம் தான் இன்னைக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி தயிர் சாதம் வந்து நான் செஞ்சிட்ருக்கிறேன். சண்டே இருந்தானா மண்டே இருந்தானா எல்லா நாளும் நமக்கு சண்டே தான்ற மாதிரி வந்து டெய்லி நம்ம கவுச்சி தான் சாப்பிட்டுட்ருக்குறோம். அதனால் இன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், தயிர் சாதம் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். நீங்கள் இன்றைக்கி தயிர் சாதம் யாருன்னா சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்றே நேற்றே ரொம்ப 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 லேட் ஆயிடுச்சு. எதுக்கு லேட்டு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. நேற்று நாங்கள் லைவு போட்டேன். ஸோ வீடியோ வந்து எடுக்க நான் மறந்துட்டேன். வீடியோ எடுக்க அந்த அந்த டைமில் எனக்கு வீடியோ எடுக்க நேற்று விருப்பம் இல்லை. எங்கே போயிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, வீவாக்கு வந்து ஒன்பதாம் மாதம் பத்தாம் தேதி வந்து பிறந்த நாள் வரதுனால நான் போய் வீவாக்கு ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட்டு போய் வாங்கிட்டு வந்தேன். அந்த கிஃப்ட்டுமே அவருக்கு தெரிஞ்சு தான் நான் வாங்கினேன். ஏன்னா அந்த மனுஷனோட சர்ப்ரைஸ்லாம் பண்ண முடியாது. ஏற்கனவே நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறதுனால நான் தெரிஞ்சு தான் போய் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து பேக் பண்ணிலாம் வச்சுட்டு அந்த கிஃப்ட்டு. ஸோ எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியாது எனக்கு. நானே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சி பிடிச்சி தான் வாங்கினேன். அவருக்குமே தெரியும் அது என்ன கிஃப்ட்டு, அவருக்கு பிடிச்சி தான் வாங்கினேன். இருந்தாலும் வந்து சர்ப்ரைஸாக வந்து செலிப்ரேட் பண்ணும்போது நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு காமிப்பேன். அந்த வீடியோவுமே கண்டிப்பாக போடுவேன் நான். இங்கே பண்ணலாமா வேறு எங்கன்னா போய் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் இருக்குது. ஒரு இடம் பார்த்துருக்குறேன், அங்கே போய் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அந்த இடம் வந்து வீவாக்கு பிடிக்கல, வேண்டாண்டி அப்படின்ட்டாரு. வேண்டாம் அங்கெல்லாம் போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இருக்கிற கஷ்டத்துக்கு நம்ம அங்கெல்லாம் போக தேவையில்ல, இன்னொரு நாள் போகலாம், உன் பர்த்டேக்கு வேணும்னா போகலாம் அப்படின்னாரு. என் பர்த்டே எப்போல்லாம் வருதோ அன்றைக்கெல்லாம் என்கிட்ட சண்டை தான் போடுவார். அது ஏனே தெரிய மாட்டேங்குது. அவர் செய்கிறதுக்கெல்லாம் வந்து கஷ்டப்பட மாட்டார். இது வாங்கி தரணும், இன்னைக்கு சண்டை போடலாம், ஸோ அந்த மாரிலாம் ஆள் கிடையாது. அது என்னவோ அன்றைக்கி நமக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும், பிரச்சனை வந்துடும், ஏதாச்சும் ஒன்று வரும். அதனால் ஸோ அவருக்கு நான் வருஷம் வருஷம் செய்கிறது தான் நான். ஏன் அவங்க அம்மா அப்பா செய்கிறாங்களா இல்லையோ, அடுத்தது நான் ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு தான் எனக்கு மனசு திருப்தியாகும். அப்போத்துலேருந்து நம்ம லவ் பண்ண காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவருக்கு ஒரு ரெண்டு ட்ரெஸ் எடுத்துருவேன், ஏதாச்சும் ஒரு கிஃப்ட்டு. ஸோ கோல்டு இல்லைன்னா கோல்டு வாங்குவேன், இல்லைன்னா சில்வரில் இருந்தால் சில்வர் போய் வாங்கிட்டு ஸோ நம்ம ஒரு cake, chicken biryani sixty five அவருக்கு செஞ்சு அன்றைக்கி வந்து பாயாசம் ஸ்வீட்லாம் நான் வீட்டிலேயே வந்து செஞ்சுட்டு எப்போவுமே நான் அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுறது தான். ஸோ இந்த வாட்டி பிறந்த நாள் அவருக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியாது. நம்ம இங்கே இருக்க போகிறோமா வேறு வீடுக்கு போக போகிறோமான்னு தெரில. ஸோ இந்த வீடும் நமக்கு வந்த வீடும் பார்த்திங்கன்னா ரொம்ப செட் ஆகலை எங்களுக்கு, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் வேறு வீட்டுக்கு சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். ஸோ அந்த இந்த வீடு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. பத்தாந்தேதி ஸோ நம்ம இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகுறது இருபத்தஞ்சாந்தேதி ஆகிறோம். ஓ இது வந்து பத்தாந்தேதின்றதுனால எப்படின்னு தெரில. கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். பார்க்கலாம் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். பட் வந்து அவரோட பிறந்த நாளுக்கு ரெண்டு மூணு பேர் வந்து பிரியாணிக்காக காத்துட்ருக்குறாங்க. செய்யணும் கண்டிப்பாக மச்சான் பிறந்த நாளுக்கு பிரியாணி செஞ்சு தான் ஆகணும், சாப்பிட்ணும் அப்படின்னால. ஸோ கண்டிப்பாக செஞ்சிடலாம். ஈவினிங் ஒரு வீடியோ விளாக் வரப்போது கண்டிப்பாக பாருங்கள். ஸோ வெளியில் போகலாம் அப்படின்னு மூவிக்கு போகிறோமா இல்லை எங்கே இட்டுன்னு போகிறான்னு தெரியல. மூவி சுத்தமாக ஐடியா இல்லை எனக்கு, நான் பார்க்க மாட்டேன், எனக்கு பிடிக்கும் பிடிக்காது. பார்க்கலாம் எங்கே இட்டுன்னு போகிறாருன்னு தெரியல. ஸோ நம்ம கிளம்பி ஸோ போனால் தான் தெரியும். இப்போ வந்து அவர் சாப்பிட்டுட்டு நம்ம பிளான் பண்ணால் தான் அந்த முடியும். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓகே பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் தயிர் சாதம் செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் பாய்.